ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா JADEJA வந்து பேட்டை வந்து கிரவுண்ட்லேயே வந்து அடித்து உடச்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். csk வந்து நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக தான் வந்து ஆடிட்டுருக்காங்க. இத்தனைக்கும் வந்து csk மேட்சை பார்க்குறதுக்கு வந்து தல அஜித் வந்திருக்காரு, அதே மாதிரி எஸ்கே வந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்து மேட்சை பார்த்துட்டு இருக்கிறப்ப நம்ம தலை dhoni பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பலாக தான் ஆடிருக்காரு. dhoni மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த டீமுமே வந்து சொதப்பலாக தான் வந்து ஆடிருக்காங்க. ஷேக் ரஷீத் இவர் வந்து கோல்டன் டக் அவுட் ஆயிருக்காரு. கடந்த மேட்ச்சில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், பட் இந்த கேமில் டக் அவுட் ஆயிருக்காரு. ஆயுஷ் மாத்ரே இவர் வந்து பார்த்தீங்கன்னா 19 பந்தில் 30 ரன் ஓரளவுக்கு வந்து பெட்டராக ஆடிருக்காரு. dhoni வந்து இப்போ என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா, அடுத்த சீசன் அடுத்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎல் தொடரில் யார் யாரை பிளேயிங் லெவலில் வந்து வச்சுருக்கணும், யார் யாரை ஓப்பனிங் ஆட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் பண்ணி இந்த ரெண்டு யங் பிளேயர் வந்து ஓப்பனிங் ஆட வச்சுருக்காரு. அதில் வந்து ஆயுஷ் மாத்ரே பரவாயில்ல 30 அடிச்சு கொடுத்தாரு. சாம் கரனுக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுத்து அவரை மூணாவது ஆட வச்சாங்க. பட் 10 பந்தில் 9 ரன் மட்டும் எடுத்து அவுட் ஆகிட்டார். பவர் பிளேயில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. அடுத்து நாலாவதாக வந்து JADEJA உள்ளே வந்திருக்காரு. JADEJA வந்து 17 பந்தில் 21 ரன் அடிச்சிருப்பார். ஒரு 4 ஒரு 6 அடிச்சிருப்பார். பட் இதெல்லாம் அடிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பேட் அடித்து உடச்சிருக்காரு. அதற்கான ரீசனை நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்கோர் கார்டு பற்றி வந்து பார்த்துருவோம். JADEJAவை தொடர்ந்து டிவால்டு பிரேவிஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆக மொத்தம் யோசிச்சு பாருங்கள், ஷேக் ரஷீது, ஆயுஷ் மாத்ரே, டிவால்டு பிரேவிஸ் இந்த மாதிரி யங் பிளேயர்ஸாக வந்து dhoni வந்து ஆட வச்சிருக்காரு. அதில் வந்து பிரேவிஸ் வந்து பரவாயில்ல, 25 பந்தில் 42 ரன் அடிச்சிருப்பார். ஒரு 4 4 6ன்னு பறக்க விட்டுருக்காரு. சிவம் தூபே 9 பந்தில் 12 ரன், எப்போதும் நல்லா ஆடக்கூடிய தூபே இந்த மேட்ச்சில் வந்து சொதப்பியிருக்காரு. அதே மாதிரி தீபக் ஹூடா 21 பந்தில் 22 ரன், ஒரு 4 ஒரு 6. பட் இருந்தாலும் இது வந்து பத்தாது. ஒரு சென்னை பிச்சு ரன் அடிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து இந்தளவுக்கு ஸ்ட்ரைக் ரேட் புவராக ஆடுறது அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அதேமாதிரி தலை dhoni பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் உள்ளே வந்திருப்பார். ஆனால் ஹர்ஷல் பட்டேல் ஓவரில் பார்த்தீங்கன்னா dhoni வந்து அவுட் ஆயிருக்காரு. 10 பால் பிடிச்சி வெறும் 6 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். ஒரே ஒரு 4 மட்டும்தான் அடிச்சிருப்பார். அப்போ வந்து dhoniயை பார்க்கறதுக்காக எக்கச்சக்கமான கூட்டம். நாளுக்கு நாள் வந்து வரவேற்பு குறைஞ்சிக்கிட்டே வருது சிஎஸ்கேவுக்கு. ஏன்னா ஒவ்வொரு மேட்சும் வந்து ஜெயிப்பாங்க, பிளே ஆஃபுக்கு வந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எதிர்பார்ப்போடு வந்தாங்க இந்த சீசனோட ஸ்டார்டிங்கில். இப்போ நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ ஓரளவு கூட்டம் வருது அப்படின்னா அது வந்து dhoniக்காக தான். அப்படி இருந்துமே தலை dhoni பார்த்தீங்கன்னா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணாமல் ஒரு 6 கூட வந்து அடிக்காமல் ஒரு அவுட் ஆனதை ரசிகர்களால் வந்து ஏற்றுக்கவே முடியலை. ஓவராலாக எடுத்துக்கிட்டோன்னா 20 ஓவர் முடிகிறதுக்குள்ளார டீம் வந்து 154க்கு ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு போட்டி. 6க்கு 6 அப்படிங்கிற கணக்கில் வந்து ஜெயிச்சா மட்டும்தான் சிஎஸ்கேவால் பிளே ஆஃபுக்கு போக முடியும். அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி சொதப்பலாக ஆடினதை ஃபேன்ஸால் ஏற்றுக்க முடியலை. இன்னொரு புறம் வந்து ரவீந்திர JADEJA உள்ளே வந்திருப்பார். அவர் வந்தப்போ அவருடைய பேட்டை வந்து அலோவ் பண்ணலை. ஏன்னா இப்போ ஐபிஎல் வந்து ஒரு புது ரூல் போட்டுட்ருக்காங்க. என்னென்னா அவங்க வந்து ஒரு கேஜ் மாதிரி ஒன்று வச்சு செக் பண்ணுவாங்க. அந்த கேஜுக்குள்ளே பேட் வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகிட்டு வெளில வரணும். ஆனால் JADEJA bad அந்த மாதிரி போகலை. அப்போ வந்து இந்த பேட் அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நடுவர்கள் வந்து சொல்ல போக எஸ்ஆர்எச் பிளேயர்ஸும் வந்து கூட சேர்ந்துக்குவாங்க. இதனால் கடுப்பில் வந்து கிரவுண்ட்லேயே பேட் அடித்து உடச்சிருப்பார் JADEJA. அதுக்கப்புறம் ஒரு வேறு பேட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஆடிருப்பார். பட் இருந்தாலும் அந்த பேட்டில் ஆடி நல்ல ரன்கள் சேர்த்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து சேர்க்கலை. வெறும் 21 ரன்னுக்கே வந்து JADEJA out ஆயிருப்பார். நன்றி.